பக்கம் வந்திருக்கேன். இன்னும் உடம்பு அவ்வளோ சரியாகலை, இருந்தாலும் சரி டேஸ்ட்டாக செய்யணுன்னா நம்ம செய்யலான்ட்டு வந்துட்டேன். வயிறெல்லாம் மெடிசன் சாப்பிட்டு புண்ணாக இருக்கிறதுக்கு குடல் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அம்மாலாம் சொல்லி. அதனால ஆட்டு குடல் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு காரமே இல்லாமல் எனக்கு மட்டும் செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் காரமே போடலை, மசாலா எல்லாம் போட்டுட்டு காரம் மட்டும் போடாமல் எனக்கு எடுத்து கொஞ்சம் தனியாக வச்சுட்டேன். இப்போ என் பொண்ணுக்கு கொடுத்து விட்றதுக்காக காரமெல்லாம் போட்டு இதில் தேவையான அளவு காரம் போட்டுட்டேன். போட்டுட்டு அவங்களுக்கு செஞ்சிட்ருக்கிறேன். இதுதான் அவங்களுக்கு செஞ்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் டியூட்டிக்கு கிளம்புறப்போ கொடுத்து அனுப்பணும். மீன் குழம்பு எங்கள் வீட்டுக்காரர் மீனை கட் பண்ணி தர சொன்னால் பிடிச்சி அமுக்கி அமுக்கி கட் பண்ணி கொஞ்சம் கொல கொலன்னு ஆக்கிட்டார். ஃப்ரெஷ் மீன் தான் இங்கே பிடிச்ச உடனே கிடைக்கும். பாண்டிச்சேரியிலலாம் பழைய மீன்லாம் வராது. இதில் வந்துட்டு மீன் குழம்புக்கு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சாதான் மீன் போட்டால் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். சும்மா ஒரு கொதி கொதித்த உடனே மீன் போட்டுட்டோன்னா நல்லா இருக்காது. இது ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் மீன் போடணும். இது வந்துட்டு போதும். அதனால் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிரேவியாக இருக்குது, நல்லா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுதான் இப்போ பொண்ணு கொடுத்து அனுப்பிட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மீன் எடுத்துட்டு போட்டுடலாம். மீன் போட்டாச்சுன்னா அது ஒரே கொதியில் இறக்கணும். ஏன்னா ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரு மீனெல்லாம் கொல கொலன்னு ஆக்கிட்டார். அதனால் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாக்கா அது வேஸ்ட் ஆகி போயிடும்.
இப்போ நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ பார்க்கலாம், குழம்பு நல்லா கொதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக கொதிச்சிட்ருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சாக்கா மீன் ஏதாவது ஆயிரும். அதனால் சும்மா கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் தூவிட்டு பார்க்கலாம். ஏன்னா மீன் உடஞ்சிரும் ரொம்ப நேரம் கொதிச்சா. பரவாயில்ல, உடையெல்லாம் இல்லை. நான் கூட எல்லாம் உடஞ்சி மாவு மாவாக போயிருமோன்னு நினச்சேன். ஏன்னா அவர் போட்டுட்டு கட் பண்ண தெரியாமல் அங்கேயே கட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்திருந்தா இந்த பிரச்சனை இல்லை. நான் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டு பிடிச்சி நசுக்கி எடுத்துட்டாரு. பரவாயில்ல, குழம்பு எதுவும் ஆகலை. ஓகேம்மா, பாய்.